தாராபுரம் அருகே செம்மண் கடத்திய 2 லாரிகள் மற்றும் ஒரு ஜேசிபி இயந்திரம் பறிமுதல் செய்து வட்டாட்சியர் நடவடிக்கை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள அலங்கியம் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து கிராவல் மண் கடத்தப்பட்டு வருவதாக தாராபுரம் வட்டாட்சியருக்கு தொடர்ந்து தகவல்கள் வந்த வண்ணம் இருந்து வருகிறது. இந்த நிலையில் அலங்கியம் அருகில் உள்ள வட்டமலை புத்தூர் செல்லும் சாலையில் உள்ள 3 ஏக்கர் விவசாய நிலத்தில் சட்டவிரோதமாக செம்மண் கடத்தப்பட்டு வந்தது தகவல் கிடைத்தது. தகவலை அடுத்து தாராபுரம் வட்டாட்சியர் கோவிந்தசாமி சம்பவ இடத்திற்கு சென்று 2 டிப்பர் லாரிகள் மற்றும் ஜேசிபி இயந்திரம் மண் அள்ளி கொண்டிருப்பதை பார்த்தார். தாராபுரம் வட்டாட்சியரை கண்டவுடன் டிப்பர் லாரி ஓட்டுநர்கள் சாவியை எடுத்துக்கொண்டு தப்பி ஓடினர். தாராபுரம் வட்டாட்சியர் கோவிந்தசாமி மற்றும் வருவாய் ஆய்வாளர் பாரதி, கிராம நிர்வாக அலுவலர்கள் மாரியப்பன், சக்திவேல், நந்தகோபால், சுரேஷ் வைத்து 2 லாரிகளையும் ஜேசிபி இயந்திரத்தையும் பறிமுதல் செய்து அலங்கியம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். தாராபுரம் பகுதியில் அனுமதியின்றி எந்த வகையிலும் மண் கடத்தலில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தாசில்தார் எச்சரித்துள்ளார்.